24 மணி நேர ICU, பொதுநல மருத்துவம், எலும்பு முறிவு சிகிச்சை, ENT, doctor Sivakumar மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே உள்ள சுங்கசாவடியில் வாலுப்பட பாணியில் ருசிகர சம்பவம் ஒன்று அரங்கேறியிருக்கிறது. அதனை முதலில் பார்க்கலாம்.
யூனியன்காரன் வர சொல்லு.
ஆ சரிண்ணா. ஆ ஆ
யூனியன்காரனை ராணிப்பேட்டை மாவட்டம் வேலூர் டிஸ்ட்ரிக்ட் வர சொல்லு. போடு, பதிவு போடு, 10 வருஷம்.
ஆ சரிண்ணா. ஆ சரி. அப்புறம்
காசு கொடுத்தாதான் வண்டி விடுவேன்.
ஆ அப்புறம் வா, ஸ்டேஷனுக்கு போய்க்கலாம்.
அவ்வளவுதான். சுங்கவரி கொடுத்தாதான்.
ஏன்னா இதெல்லாம் இல்லை, லாரிக்காரங்க காசும் வீட்டில் அடுப்பு எரியுமாண்ணா?
நீ எங்கன்னா
இல்லை, லாரிக்காரங்க காசும் உங்கள் வீட்டில் அடுப்பு எரியுமான்னு கேட்குறேன்.
என்னால நான் நகராட்சிக்கு பணம் கட்டி எடுக்கிறேன்.
ஆ சரி, அதை காட்டினா, அந்த ரசீதை காட்டினா ஃபஸ்ட்டு கையெழுத்து போட்டிருப்பாங்கல்ல.
உனக்கு நீ அதுக்கு அதிகாரி கிடையாது.
எதுக்குண்ணா?
நீ அதுக்கு அதிகாரி கிடையாது.
அது அதை காட்டுனா காசு நான் கொடுப்பேன்.
அதை உனக்கு நான் காட்ட முடியாது.
ஆ வாங்க ஸ்டேஷனுக்கு போய்க்கலாம்.
அதை நான் காட்ட முடியாது. போடு, அப்ப அப்டேட் பண்ணு, போ போ, அப்டேட் பண்ணு போ.
வாங்க ஸ்டேஷனுக்கு போய்க்கலாம். சரி வாங்க ஸ்டேஷனுக்கு போய்க்கலாம்.
காசுலாம் நான் அனுமதியே கிடையாது. எனக்கு வேலையே கிடையாது. எனக்கு வேலை இல்லைண்ணா.
எனக்கு 1008 வேலை இருக்குதுங்க.
எனக்கு வேலை இல்லை. இப்படியே நகராட்சி போலாம்.
ஆ நகராட்சி எங்கே இருக்குது?
ஆ சார் பைபாஸ் வா வா.
நகராட்சி எங்கே இருக்குது? ஆ வா, அங்கே தான் நானும் பைபாஸ் தான் போகிறேன். வா.
இப்படியே வண்டி திருப்பி அங்கெல்லாம் கிடையாது. எனக்கு அலோடு இதுதான்.
எந்த பைபாஸு? எது பைபாஸு?
வா, நான் ஒன்றும் ரூட் எடுக்க மாட்டேன்.
நீ போய் அங்கே போய் டயர் கழட்டிக்கிட்ட லாரியிலேருந்து அவங்க ஆளை கூட்டிகிட்டு போய்.
யாரு நீ தான் பதிவு பண்றல நகராட்சியில.
இல்லை இல்லை, நீ டயர் கழட்டிட்டு.
இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சதீஷ். வணக்கம் சதீஷ், என்ன வாக்குவாதமானது அங்கு நடைபெற்று வருகிறது? முழு விவரங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்விஷாரம் பகுதிக்கு தோள்களை ஏற்றிக்கொண்டு லாரி ஒன்று வந்தது. இந்த லாரியை ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த ஓட்டுநரான ராஜ்குமார் என்பவர் ஓட்டி வந்துள்ளார். சம்பந்தப்பட்ட தொழிற்சாலையில் தோள்களை இறக்கிவிட்டு மீண்டும் லாரியை எடுத்துக்கொண்டு ஊருக்கு திரும்பிய போது செல்லும் வழியில் அவரை நகராட்சி ஏலம் எடுத்த நபரின் ஊழியர் ஒருவர் அவரை நிறுத்தி லாரிக்கு சுங்க கட்டணம் கேட்டுள்ளார். ஆனால் அதற்கு அவர் தனது லாரி அசோசியேஷனில் இதற்கான பணத்தை கட்ட வேண்டாம் என அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் பணத்தை கட்டுவதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளார். ஆனால் தங்களுக்கு பணத்தை கட்டிவிட்டுத்தான் இங்கிருந்து லாரியை எடுத்து செல்ல வேண்டும் என அந்த ஊழியர் சுமார் 7 மணி நேரத்துக்கும் மேலாக அவருடன் லாரிக்கு முன்பாக இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு அந்த பகுதியிலிருந்து லாரி செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தி வைத்துள்ளார். இதனால் சுமார் 7 மணி நேரமாக இருவரும் ஒரே இடத்தில் நின்று கொண்டிருந்துள்ளனர். தற்போது இது தொடர்பான காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக தற்போது ஆற்காடு நகர போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சதீஷ்.
மகளிர் நல பிரிவு 24 மணி நேர சாலை விபத்து சிகிச்சை, நீரிழிவு சிகிச்சை, டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.